Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Pallavaram DMK MLA கருணாநிதியோட மகன் ஆண்டோட வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு வந்த பட்டியலின இளம் பெண்ணை பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கியதா சொல்லப்படுற சம்பவம் தான் இப்ப மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்துல உள்ள கிராமத்தை சேர்ந்த பட்டியலின சமூகத்தை சேர்ந்த தம்பதியோட பதினெட்டு வயதான மகள் கடந்த வருஷம் ஏப்ரல் மாதம் ஏஜென்ட் ஒருத்தர் மூலமா சென்னை திருவான்மியூர்ல உள்ள பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ கருணாநிதியோட மகன் ஆண்டோ மதிவாணன் வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அங்க அந்த இளம் பெண் தான் பல்வேறு கொடுமைகளை சந்தித்ததா புகார் அளிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா பாதிக்கப்பட்ட இளம் பெண்கிட்ட பேசினப்ப, வேலைக்கு சேர்ந்த முதல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனா எனக்கு இதுக்கு முன்னாடி வீட்டு வேலை செஞ்சு பழக்கம் இல்லாததுனால அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி என்னால் இங்க வேலை செய்ய முடியலன்னு சொன்னேன். அம்மாவும் என்னை கிளம்பி வர சொல்லிட்டாங்க. ஆனா எம்எல்ஏவோட மருமகளான மர்லின் மேடம், நீ வந்து தங்கிட்டு போக, இது என்ன சத்திரமா சாவடியா, ஆறு மாசம் உன்ன அக்ரிமெண்ட்ல கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு என்னை திட்டினாங்க. திரும்பவும் அம்மா கிட்ட பேச விடாம என்னோட போனை பிடுங்கி வச்சுட்டாங்க. ஆனா எனக்கு அங்க வேலை செய்ய பிடிக்காததுனால மறுபடியும் என்ன போக விடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு நான் யார் தெரியுமா, எம்எல்ஏவோட மருமகள், நான் நினைச்சா ஒரே ஃபோன் காலில் உன்னோட அம்மாவை உள்ள தூக்கி வச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பயமா இருந்ததுனால தொடர்ந்து அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். முதல்ல மாப்பு போடுற வேலை தான் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்தாங்க. ஆனா மூணு வேளையும் என்னை சமைக்க வச்சாங்க. அங்க மிச்சம் வச்ச சாப்பாட்டை தான் எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ரேஷன் அரிசி ஒரு மூட்டை வாங்கி கொடுத்து எனக்கு தனியா சமைக்க சொன்னாங்க. அதுவும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் சமைக்கணும். கேஸ் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. குக்கரை யூஸ் பண்ணா நீயே இல்லாதப்பட்ட நாயி, உனக்கு எங்க அம்மாவோட சீதனமா கொடுத்த குக்கர் கேக்குதான்னு தோசை கரண்டியாலேயே என்னை அடிப்பாங்க. இப்படி எடுத்ததுக்கெல்லாம் அடியும் மிதியும் தான். ஒரு தடவை மும்பைக்கு போகிறதுக்காக லக்கேஜ் பேக் பண்ண சொன்னாங்க. அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த ஹேர் ஸ்ட்ரைனரை பேக் பண்ண சொன்னாங்க. அது சூடா இருக்குன்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு என் பக்கத்துல கூப்பிட்டு இதுவா சூடா இருக்கு அப்படின்னு சொல்லி ஹேர் ஸ்ட்ரைனரை அப்படியே என் உள்ளங்கையில வச்சு அழுத்துனாங்க. அதுல என்னோட கை தோல் புரிஞ்சு கொப்பளமாகிடுச்சு. வீட்டில் எல்லார்கிட்டையும் தோசைக்கல்ல சுட்டுக்கிட்டாங்கன்னு பொய் சொல்லி சமாளிச்சிட்டாங்க. இப்படி கடந்த ஆறு ஏழு மாசமா அவங்களால தினம் தினம் நான் அனுபவிச்ச கொடுமை கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார் அப்படின்னு சொல்றப்பயே அவங்க கதறி அழுதாங்க. இது தொடர்பா தமிழக டிஜிபி கிட்ட இளம்பெண் அளித்த புகாரின் பேர்ல ஒரு நாள் காலையில பதினோரு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் மர்லினா என்னை அடிச்சாங்க. எனக்கு ரத்த காயங்கள் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம கத்திரிக்கோலை வச்சு என்னோட முடியை வெட்டி தாக்குனாங்க. இதனால கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. என்னோட கைகளை தூக்க சொல்லி குழம்பு கரண்டியால மர்லின் என்னோட மார்பிளே அடிப்பாங்க. என்னை கீழே படுக்க வச்சு என் முகத்துல செருப்பு காலால எட்டி உதைப்பாங்க. ரெண்டு கைகள்லையும் கன்னத்துலையும் தாடையிலையும் சூடு வச்சிருக்காங்க. ஒரு நாள் ஆடைகளெல்லாம் கழற்றி என்னை நிர்வாணமாக்கி என்னை கடுமையா தாக்குனாங்க.
ஆண்டோ மதிவாணனும் என்ன ரெண்டு முறை அடிச்சிருக்காரு. ஒரு முறை ஆண்டோ தன்னுடைய மனைவி கிட்ட, நீ அந்த நாயை என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனா என் குழந்தைக்கு முன்னாடி அடிக்காத, அதனால நம்ம குழந்தை பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னாரு. அன்னையிலேருந்து அவங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி மர்லினா என்னை கடுமையை அடிச்சு சித்திரவதை செஞ்சாங்க. கடந்த எட்டு மாசங்களா நான் அடி வாங்காத நாட்களே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தினமும் என்னை அடிச்சு துன்புறுத்துனாங்க. நீயும் உன்னோட அம்மாவும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போனா நல்லா சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லி என்னை இழிவுபடுத்தினாங்க. என்னை மோசமான வார்த்தைகளாலையும் சாதி ரீதியாகவும் ரொம்ப இழிவா பேசினாங்க. கடந்த பன்னெண்டாம் தேதி துணியை காய வைக்கலன்னு சொல்லி குழம்பு கரண்டியால வலது கண் நெற்றி தலைப்பகுதியில கடுமையா தாக்குனாங்க. இதனால எனக்கு ரத்த காயம் ஏற்பட்டுச்சு. என்னை படிக்க வைக்கிறதா சொல்லி பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மாற்று சான்றிதழ், ஆதார் கார்டு இது எல்லாத்தையும் மர்லினா என்கிட்ட இருந்து வாங்கி வச்சுட்டாங்க. அதை எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் மேலையும் பட்டியல் சாதியினர் பட்டியல் பழங்குடியினர் வன்மை தடுப்பு சட்டத்துல அவங்க ரெண்டு பேர் மேலையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும், எனக்கு தகுந்த நீதி வேணும், நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சம்பந்தமா அவங்க ரெண்டு பேர் மேலையும் நீலாங்கரை காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.